மணமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் பிறக்க போகுது உங்களுக்கு பிறக்க போகுது உடனே குழந்தை பெற்றுக்கோங்க நிறைய பெற்றுக்காதீங்க இப்போ அதுலேயும் ஒன்றிய அரசு பார்த்துட்டு இருக்கு அதாவது ஒன்றிய அரசு வந்து குடும்ப கட்டுப்பாடை வந்து வலியுறுத்தி ஜனத்தொகை அதிகமாக இருக்கு அதனால கட்டுப்படுத்தணும்னு சொல்றது ஒன்றிய அரசு அதை வெற்றிகரமாக செஞ்சு கொடுத்தது தமிழ்நாடு அதற்காக இப்போ நம்ம தண்டிக்கப்படுறோம் வந்திருக்கக்கூடிய நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் இதுக்காக தான் டீலிமிட்டேஷன் கொண்டு வராங்க தொகுதி மறுசீரப்புன்னு சொல்கிறாங்க தலைவரில் தொடர்ந்த கத்து பத்து கடந்த பத்து நாட்களாக பேசிகிட்டு இருக்கார்ல ஒன்றிய அரசு இந்த தொகுதி மறு கொண்டு வராங்கன்னு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற எம்பிக்களுடைய தொகை முப்பத்தி ஒன்பது இந்த டீலிமிடேஷன் மட்டும் வந்துருச்சுன்னா எட்டு தொகுதி கம்மியாகி முப்பத்தி ஒரு தொகுதி ஆகிடும் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை ஏழு கோடி ஆனால் இந்த குடும்பக் கட்டுப்பாடு சரியாக பண்ணாத சரியான மக்கள்கிட்ட சரியாக விழிப்புணர்வை ஏற்படுத்தாத மாநிலங்கள் இதனால் பெனிஃபிட் அடையப் போகிறாங்க வட இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்லாம் வந்து நூறு தொகுதி வரைக்கும் இதனால் பெறப்போகுது தொகுதி க கம்மியாக கம்மியாக நமக்கான உரிமைகளை நாம் பெற முடியாது அதுக்காகத்தான் வந்திருக்கக்கூடிய மணமக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் எல்லாம் படித்தவங்களாம் இருப்பாங்க நிச்சயம் அவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் பிறக்கப்போகிற குழந்தை வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரே ஒரு வேண்டுகோள் அழகான ஒரு தமிழ் பெயரு வைங்க எனவே வந்திருக்கக்கூடிய மணமக்கள் இருவரும் தந்தை பெரியாரும் பகுத்தறிவும் போல பேரறிஞர் அண்ணாவும் தமிழ்நாடும் போல முத்தமிழின் கலைஞரும் தமிழும் போல நம்முடைய தலைவரும் உழைப்பும் போல இருவரும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் செயகரபானுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்கள் சார்பாக மணமக்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்க்கை விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்